அம்மா ராதிகா, மருமைய போன் பண்ணாங்களாமா? அவருக்கு என்னம்மா இருபத்தி நாலு மணி நேரம் போன பண்ணி வா வா வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏட்டி ராதிகா, மருமையனே நீ இங்க வர சொல்ல வேண்டியதானே? அவர் வர மாட்டாருமா, அவருக்கு அம்மா தான் உயிர். அம்மாவை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு வர மாட்டாரு. என்னம்மா ராதிகா, இந்த காலத்துல நீ இப்படி இருக்க? புருஷனை வளர்த்து கைக்குள்ள போட்டுக்கிறது இல்ல. உன் நொண்ணி கறியெல்லாம் பாரு, அண்ணனை எப்படி வளைச்சு போட்டிருக்கான்னு. அவ சொல்றதுக்கு பூரா பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருப்பேன். அம்மா, அதுக்கெல்லாம் இந்த மனுஷன் சரிப்பட்டு வர மாட்டாருமா. யார் மக்களே போன் பண்றது? உங்க மருமை என்னமா போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எடுத்து பேசு மக்களே.
ஏட்டி ராதிகா, உங்க அம்மா வீட்டுக்கு போய் எம்புட்டு நாளாச்சு, இங்க வரணும்னு உனக்கு எண்ணமே இல்லையாடி?
ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ளேயே போனை போட்டு வா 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 வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
கேட்டி, எங்க அம்மாவை போய் பார்த்துட்டு வாரேன் தானடி போனேன், அங்கேயே டேராவா போட்டுட்ட. இங்க நானும் எங்க அம்மாவும் சாப்பாட்டுக்கு திண்டாடிக்கிட்டு கிடக்கோம், ஒழுங்கா மரியாதையா வாடி.
அடியே ராதிகா, மருமை எதுக்கு உடனே வா வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு? அவரை வேணா இங்க வர சொல்லுடி. இந்தாரும் எங்க அம்மா சொன்னதை கேட்டீரா? எங்க அம்மா உங்களை வர சொல்றாங்க.
ஏட்டி என்ன டீ பேசுற? எங்க அம்மாவை தனியா விட்டுட்டு நான் எப்படி டி வர முடியும்?
இங்க பாருங்க, ஒழுங்கா நீங்க இங்க வாங்க, நானும் அங்க வர முடியாது. உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் வேலை பார்த்து வேலை பார்த்து என் உடம்பே குறைஞ்சு போச்சு. நான் நல்லதை பள்ளதை சாப்பிட்டு நல்லா தேத்திக்கிட்டே வர முடியும்.
ஏட்டி ராதிகா, நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம் டி, இங்க வாடி.
ஆ, ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்திருந்தா உங்க அம்மா பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் கொடுப்பா, அதையெல்லாம் நான் சாப்பிட முடியுமா? ஒழுங்கா இங்க வாரதா இருந்தா வாங்க, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு உடம்ப தேத்திக்கலாம். இல்ல எங்க அம்மா தான் முக்கியம்னா அங்கேயே இருங்க, என்னைய கூப்பிடாதீங்க. நான் இன்னும் ஒரு மாசம் சென்று தான் வருவேன்.
ஏட்டி ஏட்டி வச்சிராதடி வச்சிராதடி.
சும்மா சும்மா என்னையவே கூப்பிட்டுக்கிட்டு அங்க போனா நிம்மதியாவா இருக்க முடியுது? எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் தான் பார்க்க வேண்டியது கிடக்கு. என் மாமியார் நல்லா ரெஸ்ட் எடுக்குது, இங்க வந்தா தான் நான் செத்த ரெஸ்ட் எடுக்க முடியுது. அவருக்கு அது பொறுக்காதே. கேட்டி, எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமியார் காரி தாண்டி. சும்மா சும்மா மருமகனை ஏத்தி விட்டு உன்னை எப்படியாவது அங்க வர வச்சலாம்னு திட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கா. நீ நல்ல சுட சுட சோத்தாக்கி போடுவீல, அதை ருசியா உட்கார்ந்து திங்கலாம்ல, அதுக்கு ஏன் திட்டம் போட்டு உன்னை வர சொல்றா போல இருக்கு. ஆமாம்மா, இப்ப தன்னால அதுதானே சமைச்சு சாப்பிடணும். நான் சமைச்சு போட்டா கால் மேல கால் போட்டு நல்லா ருசியா திங்கும், அதுக்கு தான் என்னை வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. மாமியார் கிளடி கூப்பிட்டா நான் போக மாட்டேன்ல, அதான் என் புருஷனை தூண்டி விட்டு என்னை வர சொல்றா. என் மாமியாருக்குலாம் நான் பயப்பட மாட்டேம்மா, என்னைய கண்டுதான் அது பயப்படணும். அப்படி சொல்லு மக்கா, நீ யாரு? முனியம்மா மகன் இல்ல, அப்படித்தே இருக்கணும்.
ராதிகா,
என்ன நீ?
தம்பி உனக்கு போன் பண்ணாங்களாமா?
ஆமா, நீ இப்பதான் பேசுனாங்க.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே உடனே கட் பண்ணிட்டியாம்லமா? அதான் எனக்கு தம்பி போன் பண்ணாங்க, உன்னைய அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்கம்மா. எப்பமா கிளம்புற?
தொப்பி மண்டையா, போனை நான் கட் பண்ணவும் என் அண்ணிக்காரிக்கு போன் போட்டிருக்கியா?
ராதிகா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிறாதம்மா. நீ வந்து ரொம்ப நாள் ஆகிருச்சுல, தம்பியோட அம்மாவுக்கு ரொம்ப முடியலையாம்மா. கொஞ்சம் போய் வேலையை பார்த்துட்டு கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அப்புறமாட்டி இங்க வாமா.
அண்ணி, என் விஷயத்துல தலையிடாதீங்க அண்ணி. நான் எப்ப போகணும் எப்ப வரணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இங்க பாரு மருமகளே, உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. என் மக வீட்டு பிரச்சனைய அவ பாத்துக்கிருவா, தேவையில்லாம தலையிடாத.
எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வீட்டு கிளடிதான். இதுக்கு ரெண்டு சாத்து சாத்துனா எல்லாம் சரியா வரும். அப்படிங்களா தே? நீங்க சொன்னா எல்லாம் சரிதான் தே.
அந்த தொப்பி மண்டை எனக்கு இருக்கு. நான் போன் கட் பண்ணவும் என் அண்ணிக்காரிக்கே போனை போட்டு என்னைய வத்தி வச்சிருக்கானா?
சரி தே, மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு செய்ய?
மருமகளே, இப்ப கேட்டியே கேள்வி, இது சரியான கேள்வி மருமகளே. இந்த வீட்டுல என்ன சாப்பாடு செய்யணும் என்ன வேலை செய்யணும் அதை மட்டும் கேளு மருமகளே.
ஓஹோ, இந்த வீட்டுல நான் வேலைக்காரி மாதிரில இதுங்க நடத்துதுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
மருமகளே, நேத்து என்ன குழம்பு வச்சோம்?
நேத்து நேத்து சிக்கன் குழம்பு வச்சோம்.
அம்மாடி ராதிகா, அப்பன்னா இன்னைக்கு மட்டன் குழம்பு வைப்போமா?
ஏ எப்பா, சிக்கனு மட்டனும் சாப்பிட்டு சாப்பிட்டு சொத்தையே அழிச்சிருங்க போல இருக்கே.
மீன் வாங்குறீங்களோ? மீன் மீன் மீன், வெலை மீன், சால மீன், வஞ்சர மீன்.
எம்மா, இன்னைக்கு எனக்கு மீன் தானே சாப்பிடணும் போல இருக்கு. அப்படியா மக்களே? மருமகளே, சீக்கிரமா போய் அந்த மீன்காரரை நிப்பாட்டு மருமகளே.
ஏத்தே, நேத்து தான் சிக்கன் எடுத்தோம், முந்தா நாள் நண்டு எடுத்தோம் தே. இன்னைக்கு சாம்பார் இல்லைன்னா ரசமாவது வைக்கலாம்ல தே. இன்னைக்கும் மீன் எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மாடி மருமகளே, என் மக சாம்பாரும் ரசமும் சாப்பிடறதுக்கு இங்க வந்திருக்கா. நல்லத வெள்ளத தின்னுட்டு உடம்ப தேத்திட்டு போறதுக்கு இங்க வந்திருக்கா. அண்ணி, சீக்கிரமா ஓடி போய் மீன்காரரை நிப்பாட்டுங்க அண்ணி, போயிட போறாரு. மருமகளே, மீன்காரரை நிப்பாட்டி மட்டும் வையி, நீ மீனை வாங்காத. உனக்கு மீன் நல்ல மீனா பார்த்து வாங்க தெரியாது. என் மகளையும் கூட்டிட்டு வரேன், என் மகளுக்கு பிடிச்ச மீனா பார்த்து வாங்கணும்.
ஆ சரி தே. ஆளும் பொழுதும் கவிச்சி இல்லாம வாய்க்குள்ள சாப்பாடு இறங்க மாட்டேங்குதே திண்ணி முட்டைகளுக்கு.
எம்மா, சீக்கிரம் வாமா. இந்த வீட்ல மருமகன் ஒருத்தி இருக்காளே, என்னத்துக்கு இருக்கானே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதே. மாமியாருக்கு பிடிச்ச கறியை வச்சு குடுக்கறாளா, மாமியாருக்கு சுடுதண்ணி வச்சு குடுக்கறாளா, கை கால அமுக்கி விடுறாளா, ஒண்ணும் இல்ல. காலையில எந்திரிக்கிறா, சோத்த வடிச்சு போடுறா, பக்கத்து வீட்டுல குழம்பு வாங்கி குடுக்கறா, வேலை முடிஞ்சிருச்சு. இதே வேலை போல பாத்து இருந்துகிட்டு இருக்காளே. என்னைக்காவது எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கூட்டு பொரியெல்லாம் வச்சு குடுக்கறாளா? கொடுக்க மாட்டாளே. இவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு இவளையெல்லாம் தேடி தேடி பார்த்து என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேனே, என்னைய சொல்லணும். என் தலையிலேயே மிளகா அரைக்கிறா. எனக்குன்னு ஒரு பொம்பளை புள்ளை இருந்தா இவளையெல்லாம் கண்டுக்கிறாம என் மக வீட்டுல போய் நல்லா ஜாலியா இருப்பேன். எனக்கு ஆண்டவன் பொம்பளை பிள்ளையும் கொடுக்கலையே. நான் பெத்தது ரெண்டே ரெண்டு ஆம்பளை பையன். மூத்தவன் திருச்சியில வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்கேன். ரெண்டாவது பையன் சுப்புரமணி, அவனுக்கு பாசத்தை ஊட்டி ஊட்டி தேனும் பாலுமா வளர்த்து பூனை கையில புடிச்சு கொடுத்து புட்டேன். மூத்தவன் வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா மயனும் மருமகளும் வேலைக்கு போயிறாங்க. வீட்டு பொறுப்பையே என் தலையில கட்டிட்டு போயிறாளுகளே.
சோறாக்குறது என்ன, வீடு கூட்டுறது என்ன, வீட்டை சுத்தம் பண்றது என்ன, காய்கறி வாங்குறது என்ன, ரேஷன் கடைக்கு போறது என்ன, அப்பப்பப்பப்பப்பப்பா. நம்மளால முடியாதுன்னு சொல்லி என் சின்ன பையன் வீட்டுக்கு வந்தா என் சின்ன பையன் என்னைய நல்லா தேன் கவனிக்கிறான். அவனோட பொண்டாட்டி இருக்காளே மேனா மினிக்கி, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒழுங்கா சோறாக்கி போட மாட்டாளே. நான் எப்ப போவேன் எப்ப போவேன்னு குறி வச்சுக்கிட்டு திரியிறா. அத்தே, என்னை காப்பாத்துங்க அத்தே. என்னடி ஏன்டி இப்படி அலறிக்கிட்டு ஓடியார?
எத்தே எத்தே, உங்க மையன் பைனான்சியர்கிட்ட கடன் வாங்கியிருப்பார் போலத்தே. அவரு வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்காருத்தே. நீங்க தான் எப்படியாவது எங்களை எல்லாம் காப்பாத்தணும்.
பாட்டி, கடன்காரன் வந்தானா இன்னைக்கு இல்ல நாளைக்கு வான்னு சொல்ல வேண்டியதானே?
எத்தே, ஒரு தாட்டி சொல்லலாம், ரெண்டு தாட்டி சொல்லலாம். நான் ஒரு மாசமா இன்னைக்கு இல்ல நாளைக்கு வாங்க, இன்னைக்கு இல்ல நாளைக்கு வாங்க சொல்லிக்கிட்டு தாத்தே இருக்கேன். காசு கொடுக்கவே இல்ல.
ஏட்டி, கடன் மட்டும் வாங்குறீங்கல்ல, ஒழுங்கா கட்ட தெரியாதா? ஏன்டி இப்படி பண்றீங்க?
ஆமா, நானா வாங்கினேன் கடை, உங்க மயன் தான் வாங்கினாங்க.
என் மகன் வாங்கினாலும் காசை உன்கிட்ட தானடி கொடுத்திருப்பேன்.
நல்லா குடுத்துருப்பாரு போங்க. குடிகார வயனை பெத்து நல்லா குடிச்சு குடிச்சு அழிக்கிறானே மனுஷன்.
எவ்வளவு காசு வாங்கினா?
ஏத்தே, நீங்க கட்ட போறீங்களா?
ஆமா, இது ஒண்ணுதான் கேடு. என் புருஷன் என்னைய செயின், தோடு, மூக்குத்தி, வளையல்னு என்னைய நிறக்கத்தான் வச்சுட்டு போனாரு. எல்லாத்தையும் ஒவ்வொன்னா உருவி உருவி கொடுத்து இப்ப மொட்டையா உட்கார்ந்துக்கிட்டு கிடக்கேன்.
ம், எங்களுக்கு மட்டுமா உருவி உருவி கொடுத்தீங்க? உங்க மூத்த மயனுக்கு தானே உருவி உருவி கொடுத்தீங்க. அதை மட்டும் சொல்லிடாதீங்க. நாங்க மட்டும் தானே இலக்காரம், எங்க மேலேயே பழிய தூக்கி போடுங்க.
ஏட்டி, எம்புட்டுடி கடன் வாங்குனிய?
ஏத்தே, உங்க மையன் பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினாங்களாத்தே. வட்டி மேல வட்டி போட்டு இப்ப முப்பதாயிரத்துக்கிட்ட வந்து நிக்குது தே.
ஏன்தான் சுப்பிரமணி இப்படி இருக்கானோ தெரியலையே. என் மூத்த மயனை மாதிரியே இவனையும் நல்லா படிக்க வச்சேன். என் மூத்த மயன் கவர்மெண்ட் வேலை பார்க்கறேன். இவன் குடிச்சு குடிச்சிட்டு கார் ஓட்டிக்கிட்டு இருக்கான். மூணு நாளைக்கு வேலைக்கு போறான், ரெண்டு நாளைக்கு வீட்டுல இருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் பொண்டாட்டி சரியில்லை.
ஆமா, ஆனா உனானா பொண்டாட்டியே சொல்லிக்கிட்டே இருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க மையன் யோக்கியமாவா இருந்தாங்க? அப்பயே நல்லா குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தாங்க. கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி இப்ப வீட்டுல விழுந்து கிடக்காங்க. அவ்வளவே வித்தியாசம். அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் படாத பாடு பட்டுக்கிட்டு கிடக்க. என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து.
ஏம்மா, வீட்டுல யாருமா?
ஐயோ, கடன் கொடுத்தவர் வந்துட்டாரு போல இருக்கே. எத்தே, இப்ப என்னத்தே செய்யறது? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே.
ஏட்டி மேன மினிக்கு பயப்படாதடி. நான் எத்தனை கடன்காரனை பார்த்திருப்பேன். இந்த வெள்ளத்தாயி எத்தனை பேரை சமாளிச்சிருப்பா. இப்ப பாருடி என் நடிப்ப. ஏட்டி, இப்படியே வாய ஆன்னு திறந்துக்கிட்டு நிக்காம கொஞ்சமாவது சோகமா இருட்டி. அந்த கடன்காரன் வந்தான்னா எங்க அத்தைக்கே முடியல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக காசு இல்லாம இருக்கும், நீங்க எதுக்கு இப்ப வந்திருக்கீங்கன்னு எப்படியாவது சொல்லி சமாளி. அவர்கிட்டயே ஒரு ஐயாயிரம் கடன் வாங்குடி.
அடேங்கப்பா, நம்ம தான் கேடின்னு பார்த்தா கேடிக்கு மேல கேடியா இருக்கும் போலயே மாமியாரு. என்னமா படுத்து கிடக்குதுன்னு பாரு, அப்படியே முடியாத ஆளு மாதிரியே படுத்து கிடக்கே. இதுக்கு தே ஆஸ்கர் அவார்ட்லாம் கொடுக்கணும்.
அம்மா எவ்வளவு நேரமா கத்திக்கிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டுக்குள்ள என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்கண்ணே வாங்க.
ஏம்மா நான் வாரது இருக்கட்டுமா, ஃபர்ஸ்ட் உன் புருஷன் எங்கன்னு சொல்லு.
இந்த குடிகார மனுஷன் எங்கிட்டு குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறானோ எனக்கு ஒண்ணும் தெரியலையே. நீங்க எங்கிட்டு பாத்தீங்களா?
எம்மா என்னம்மா உன் புருஷனை கேட்டு நான் வந்தா என்கிட்டயே எங்கன்னு கேக்குற?
அடுவாவி மனுஷன் எங்க போய் தொலைஞ்சானோ தெரியலையே. அவங்க அம்மாவுக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கு. நான் ஒத்த பொம்பளைய என்ன செய்ய முடியும்? பரவாயில்லையே, நம்ம மருமக நல்லாத்தான் நடிக்கிறா. கண்ணுல பாரு, தண்ணியா பொத்துக்கிட்டு ஊத்துது.
அம்மா ஏமா அழுகுற? சுப்பிரமணி அம்மாவுக்கு என்னம்மா ஆச்சு?
என்னன்னு தெரியலண்ணே, நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி இப்படியே சாஞ்சிட்டாங்கண்ணே சாஞ்சிட்டாங்கண்ணே.
அம்மா சுப்பிரமணிட்ட போன் இருக்கும்லம்மா, சீக்கிரமா அடிச்சு வர சொல்லு.
அந்த மனுஷன்ட்ட போனுலாம் இல்லண்ணே.
ஏம்மா என்னம்மா இப்படி அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க? உன் மாமியாருக்கு நெஞ்சு வலின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போமா.
ஆஸ்பத்திரி சும்மா போனா போதுமானே, என்கிட்ட வேற காசு இல்லண்ணே, என்ன செய்யறதுனே தெரியல.
ஏம்மா அதுக்குன்னு ஒரு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நீ என்னமோ தூக்கிட்டு போகாம இப்படியே அழுதுகிட்டே நின்றா சரியாயிருமாமா?
அண்ணே நான் ஒண்ணு உங்ககிட்ட கேக்குறேன், கேட்ட தப்பா நினைக்காதீ அண்ணே.
என்னம்மா கேட்கணும் கேளுமா. நூத்தி எட்டுக்கு போன் பண்ணவா?
அதெல்லாம் வேணாண்ணே, எங்க அத்தைய ஆஸ்பத்திரியில காமிக்கிறதுக்காக ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் மட்டும் எனக்கு கடனா தாங்கண்ணே.
அட இது என்னடா, கடனை கேட்க வந்த லக்குல திரும்பியும் கடனை தாங்கன்னு கேக்குறாங்க. எம்மா அது வந்து அது
என்ன எங்க அத்தையோட உயிர் உங்க கையில தானே ஊசலாடிக்கிட்டு இருக்கு, தயவு செய்து ஒரு ஐயாயிரம் தாங்கண்ணே.
ஏமா உன் புருஷன்ட்ட கொடுத்த காசையே என்னால இன்னும் வாங்க முடியல, இப்ப நீ வேற காசு கேக்குற?
என்ன என் புருஷன் வாங்கின காசு இப்ப நான் வாங்குற காசு எல்லாத்தையும் சேர்த்து கட்டிடுறேன்னே. நீங்க லேட்டாக்க லேட்டாக்க என் மாமியார் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, தயவு செய்து ஒரு ஐயாயிரம் தாங்கண்ணே.
இது என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை? உம் அம்மா இந்த வீடு சொந்த வீடு தானம்மா?
ஆமாண்ணே சொந்த வீடுதான்.
சரி, சொந்த வீடுலாம் வச்சிருக்காங்க, காசு கொடுக்க முடியாட்டியும் இந்த சொந்த வீட்டை அப்படியே எழுதி வாங்கிக்கிற வண்டிதான். இந்தாம்மா நீங்க கேட்ட ஐயாயிரம், சீக்கிரமா உன் மாமியார் கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில பாருமா.
ரொம்ப நன்றிண்ணே. ஆ ஐயாயிரம் வீடு தேடி ஐயாயிரம் வந்திருக்கே. இப்படி தெரிஞ்சிருந்தா இவர்கிட்ட பத்தாயிரமா கேட்டிருந்திருக்கலாமே.
சரிம்மா, உன் மாமியார சீக்கிரமா ஆஸ்பத்திரியில போய் காட்டுமா. சுப்பிரமணி வந்தா என்னைய பார்க்க வர சொல்லு.
ஆ சரிண்ணே, கண்டிப்பா சொல்றேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
அவர் போயிட்டாரு தே. போயிட்டானாடி? ஆமா தே போயிட்டாரு. பாட்டி காசு வாங்குனியா என்ன? ஆ வாங்கிட்டேனே, ஐயாயிரம் வாங்கிட்டேன். அடி சக்கனானா. எத்தே அந்த ஆள் ஒரு கூமுட்டையா இருப்பார் போலத்தே. வீடு தேடி வந்து ஐயாயிரம் கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு செலிப்ரேஷன் பண்ணிட வேண்டியதான். ஏட்டி பிரியாணில எனக்கு லெக் பீஸ் தாண்டி வேணும். ஆ சரி தே.
என்ன என்ன இம்பிட்டு விலை சொல்றீங்க? கொஞ்சம் கம்மியா விலை போட்டு கொடுங்கண்ணே.
அம்மா சும்மா இருங்கம்மா, அப்படிலாம் விலை கம்மியாலாம் கொடுக்க முடியாதுமா. ஒரு வாரமா சரியா மழைமா, கடலுக்கு யாரும் போகல, இப்பத்தேன் போயிருக்காங்க. நீங்க இப்ப வந்து விலையை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மார்க்கெட்ல எல்லாம் சரியான ரேட்டு விக்குதுமா, நான் கம்மி பண்ணிதான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த மீன்காரரு இப்படித்தான்க்கா விலை கம்மி பண்ணியே கொடுக்க மாட்டாரு. அவர் சொன்ன விலைக்குத்தே வாங்கணும்.
மீன்காரனே மீன்காரனே போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் வாரேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, மீன்காரரு நிக்க தாண்டி செய்யறாரு, ஏன் இந்த ஓட்டம் ஓடியாரு? என்ன சின்ன பொண்ணு மீன் வாங்க வந்திருக்கியா?
ஆமா ராணி அக்கா, என் நாத்தனாருக்கு மீன் இல்லாட்டி தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குதான், அதான் வாங்க வந்திருக்கேன்க்கா.
வாங்க சின்ன பொண்ணு, நல்ல ஃப்ரெஷ்ஷா தான் வச்சிருக்காரு.
ஏக்கா, என் மாமியாரும் என் நாத்தனாரும் மீன் வாங்குறதுக்காக ஓடியாராக்கா.
ஏட்டி இத்தனை வருஷமா நீ தானடி மீன் வாங்கிக்கிட்டு இருக்க, என்னமோ அதிசயமா உன் மாமியாரு நாத்தனார் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னன்னு தெரியலக்கா, மீன்கார நிப்பாட்டி வைங்கன்னு என்கிட்ட சொல்லுச்சுக. நீ முன்ன போனா பின்னாடி வரேன்னு சொல்லுச்சுக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன் நாத்தனாரு இன்னுமா புகுந்த வீட்டுக்கு போகாம உன் வீட்லயே தங்கிக்கிட்டு இருக்கா?
ஆமா ராணி அக்கா, எங்களையெல்லாம் ஒரு பாடுபடுத்தாம அவ போக மாட்டா பாருங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன் நாத்தனாருக்கு வகை வகையா நண்டு மீன் கறின்னு சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தா உன் நாத்தனார் உன் வீட்டை விட்டு எப்படி போவா? இங்கேயே தான் தங்க பாப்பா.
அக்கா, அவளுக்கு என்ன இப்பதான் புதுசா கல்யாணம் முடிஞ்சிருக்கா, நான் என்ன விருந்தாக்கா போட்டுக்கிட்டு இருக்கேன், போய் தொலைய மாட்டாளே. நானும் ஏனா தானும் தாங்க சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதையே ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கா.
ஏ ஆத்தே, இந்த பொம்பளைகளா இவளுக்கு ஒழுங்காவே மீன் வாங்க மாட்டாளுகளே. பத்து ரூபாய்க்கு அஞ்சு மீன் தாங்கன்னு வம்பு இழுப்பாளுக.
பாப்பா நல்ல மீனா வச்சிருக்கியா எப்படி?
ஏம்மா எல்லாம் நல்ல மீன் தாம்மா, ஃப்ரெஷ்ஷான மீன் தான், இப்பதான் கடலுக்கு போய் புடிச்சிட்டு வந்தது. எடுங்க எடுங்க.
செவுளெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இல்லாம கொஞ்சம் டல்லா தானே இருக்கு.
ஏம்மா நான் தான் சொல்றேன்ல, நேத்து தான் கடல்ல போய் புடிச்சிட்டு வந்ததுமா, ஃப்ரெஷ்ஷான மீனுமா. வாங்குறதா இருந்தா வாங்குங்க, தேவையில்லாம என் மீனை குறை சொல்லாதீங்கம்மா.
ஓ, நேத்து புடிச்ச மீனெல்லாம் அப்ப ஐஸ்லாம் வச்சிருப்பீங்கல்ல, இப்ப தேங்க நீங்க ஃப்ரெஷ்ஷான மீன் ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு அதெல்லாம் ஐஸ் கட்டிலாம் வச்சு தானே இருக்கு, அப்புறம் என்ன?
அம்மா வாங்குறதா இருந்தா வாங்குங்க, சும்மா லொட்டு லொசுக்குன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
மீன்காரர் ரொம்ப தான் கோவப்படுறீங்க. ஃப்ரெஷ்ஷான மீனை பார்த்து தானே வாங்க முடியும், நொந்து போன மீனையா வாங்கிட்டு போக முடியும்? நீங்க என்ன சும்மாவா குடுக்குறீங்க? காசு கொடுத்து தானே வாங்குறோம். அதானே என் மக ராதிகா பையன் தானே கேப்பா, மீன் எம்பிட்டு.
அம்மா கிலோ முந்நூறு ரூபாய்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேம்மா.
என்னது முன்னூறு ரூபாயா? அநியாய விலையால இருக்கு, முன்னூறு ரூபாய்னா வேணாப்பா.
வேணாம்னா வைங்கம்மா, உங்களை ஒண்ணும் வாங்க சொல்லல, நான் போறேன்.
எம்மா என்னம்மா, மீன் பார்க்க ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு, சும்மா வாங்குமா. ஏமக்க ராதிகா, மீன் ஃப்ரெஷ்ஷா தாண்டி இருக்கு, ஆனா விலை தாண்டி நிறைய சொல்றேன். எம்மா முன்னூறு ரூபாய் தானம்மா, ஆயிரம் ரூபாய் சொன்னாலும் வாங்குமா, எனக்கு இன்னைக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கு.
என்ன எங்க அத்தை சொன்ன மாதிரி மீன் விலை அதிகமா தானே இருக்கு, எங்களுக்கு ஒண்ணு மீன் வேணாம்.
ஏம்மா பாத்தியாமா, அன்னிக்காரி மீன் வேணாம் வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. வேணாம் சொல்லிட்டு எனக்கு ரசத்தையோ புளிச்சாரையோ வச்சு ஊத்த போறாமா. தயவு செய்து வாங்கு. எனக்கெல்லாம் வேற குழம்பு வச்சா தொண்டைக்குள்ளேயே இறங்காதுமா, வாங்குமா. எனக்காக முன்னூறு ரூபா கொடுத்து வாங்க மாட்டியா நீ? சரி மக்கா, மீன் வாங்கத்தேன். ஆனா இந்த மாதிரி சொன்னாத்தே அவன் விலையை குறைச்சு தருமா, இல்லைன்னா அவன் பாட்டுக்கு எகிரிக்கிட்டே நிப்பான். சரிம்மா, எப்படியாவது மீனை வாங்க பாரு. இங்க பாருப்பா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்னா கூடு, இல்லைன்னா எங்களுக்கு வேணாம்.
என்னம்மா உங்களோட? உம் சரி, மொத போனி வேற. சரி எடுத்துக்கோங்கம்மா. ஆனா கூட பத்தோ இருபதோ வச்சு கொடுங்க.
அதெல்லாம் முடியாது முடியாது, கட்டன் ரைட்டா இருநூத்தி ஐம்பது தான் கொடுப்பேன்.
சரிம்மா, எடுத்துக்கிட்டு காசை கொடுங்கம்மா.
அம்மாடி மருமகளே, நான் மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன், நீ காசை கொடுத்துட்டு வா.
ஆ சரி தே, நீங்க போங்க வாரேன்.
ஏய் அப்பா, உன் மாமியாரும் நாத்தனாரும் வந்துட்டு போனது என்னமோ மழை பெஞ்சு கொஞ்ச மாதிரில இருக்கு.
அக்கா நீ செத்த நேரத்துக்கே இப்படி சொல்றியக்கா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அதே வீட்டுலதாக்கா மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன்.
மருமகளே, உன் கூட்டாளிகளை கண்டுக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காம சீக்கிரமா வீட்டை நோக்கி வா. மீன் வேற நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, சீக்கிரமா நறுக்கி குழம்பு வச்சு பொரிச்சாத்தே டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் லேட் ஆனாலும் கெட்டு போயிரும் மருமகளே, சீக்கிரமா வா.
ஆ சரி தே, நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே நான் வந்துருவேன் தே. தின்னி மூட்டைய திங்கிறதுக்கு என்ன பரபரப்பரன்னு பறக்குதுக. ஏ ராணி அக்கா காசு இருந்தா குடுவேன், அவசரத்துல காசு எடுக்காம வந்துபுட்டேன்.
சரிடி சின்ன பொண்ணு, என்கிட்ட காசு இருக்கு, உனக்கு சேர்த்து கொடுத்துறேன்.
ஆ சரிக்கா.
இங்க பாருமா, இனிமே மீன் வாங்க வந்தா நீ மட்டும் வாங்க வாமா, உன் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வராத. உன் மாமியார் என்ன பேச்சு பேசுறாங்க, அப்பப்பப்பப்பப்பா, முதலுக்கே மோசமாயிரும் போல இருக்கே.
என்ன கோவிச்சுக்கிறாது என்ன, அவங்க வயசானவங்க பாத்தீங்களா, அதனாலதான் இப்படி பேசுறாங்க.
மீன் மீன் மீனோ, வில மீன், சால மீன், வவால் மீன், வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன டீ முன்னாடி மாதிரிலாம் எங்க வீட்டுக்கு வரவே மாட்ற?
என்னக்கா செய்யறது, என் மாமியாரையும் நாத்தனாரையும் வச்சு சமாளிக்கிறதே ஒரு வேலையா போச்சு எனக்கு.
ஏட்டி சின்ன பொண்ணு, முன்னாடிலாம் மாமரத்து தோப்புக்கு போவோம், வாழை மரத்து தோப்புக்கு போவோம், மலை மேல ஏறுவோம், ஆத்துக்குள்ள குளிப்போம், எப்படி என்ஜாயா இருந்தோம். நீ வரவே மாட்றியடி.
எனக்கும் என்ஜாய் பண்ணணும் தான்க்கா ஆசையா இருக்கு. எங்கக்கா வீட்டை விட்டு வெளியில வந்தாலே என் மாமியாரும் நாத்தனாரும் காவ காவ காவன்னு கத்துதுக. வசந்தி அக்கா ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் பொறுத்துக்கக்கா, எப்படியாவது என் நாத்தனாரா அவ மாமியார் வீட்டுக்கு விரட்டி விட்டுட்டு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
சரிடி சின்ன பொண்ணு.
சரிக்கா நான் வீட்டுக்கு போறேன். கெளடி மீனை வாங்கிட்டு போறாளே, கிளீன் பண்ணி கூட வைக்க மாட்டா, அங்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு ஆத்தாளு மகளும் உட்காந்து குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சரிடி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.
ஏய் எப்பா, ஒரு சம மீனை வாங்கி கொடுத்துட்டு ஆத்தாளும் மகளும் நல்லா உட்காந்து புரணி பேசிக்கிட்டு இருக்காளுக. செத்த இந்த மீனை கழுவி கொடுத்தாதான் என்ன? இந்த மீனை கழுவ ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்ப தேன் நல்லா கழுவி எடுத்திருக்கோம். இனிமே சமைக்க வேற செய்யணுமா? சரி வெங்காயம் நறுக்கி குழம்ப தாளிச்சு விடுவோம்.
என்ன மருமகளே இப்படியே நின்னுக்கிட்டு
டக்கு புக்குன்னு குழம்பு வைக்கலையா இன்னும்?
எத்தே இப்ப தாத்த மீனையே கழுவி முடிச்சிருக்கேன், இனிமே தான் குழம்பு வைக்கணும்.
அண்ணி எல்லா மீனையும் போட்டு குழம்பு வச்சுப்படாதீங்க அண்ணி. தலையையும் வாழையும் போட்டு குழம்பு வச்சிருங்க. நடு துண்டத்தை பொரிச்சு வைங்க அண்ணி. பொரிச்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆர்டர் சொல்றதுக்கு மட்டும் வேகமா வந்துட்டாங்க.
மருமகளே நான் ஒண்ணு சொல்லுவேன், அதை சொன்னா நீ தப்பா எடுத்துக்கிற மாட்டியே.
என்னத்த சொல்ல போறீங்க? சொல்லி தொலையும்.
அது ஒண்ணு இல்ல மருமகளே, எப்ப பார்த்தாலும் கேஸ் அடுப்புலவே குழம்பு வைக்கிற, அது ருசிக்கவே மாட்டேங்குது மருமகளே. இன்னைக்கு ஒரு நாள் அடுப்ப மூட்டி மண்சட்டியில மீன் குழம்பு வச்சு தா மருமகளே.
ம், அடிக்கிற மழையில விறகடுப்புல உங்களுக்கு மீன் குழம்பு கேக்குதா? ம், வச்சு தொலைகிறேன்.
மருமகளே அதெல்லாம் சரிதான், உன் மூஞ்சி ஏன் உர்ருன்னு இருக்கு?
அது ஒண்ணு இல்லத்தே, கொஞ்சம் எனக்கு தலை வலியா இருக்கு, இருக்க இருக்க அதிகமா தான் ஆகுது.
இங்க பாரு மருமகளே, ஃபர்ஸ்ட் தலைவலிக்கு நல்ல சுக்குமல்லி காப்பி போட்டு நல்லா குடிச்சிட்டு அப்புறமாட்டி பொறுமையா நீ மீன் குழம்பு வை. அதுவும் டேஸ்டாவும் ருசியாவும் இருக்கணும். எம்மா சும்மா அண்ணிய நொய்யி நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதம்மா, அப்புறம் எப்படி அண்ணி வேலை பார்ப்பாங்க? ஆமாண்டி ராதிகா, நீ சொல்றதும் சரிதே. ஆமா ராதிகா, நம்ம போய் டிவி நாடகம் பாப்போம். சிறகடிக்க ஆசை பாப்போமா? அம்மா அது நேத்து நைட்டே பாத்துட்டோம்லமா, போட்ட நாடகத்தையே தான் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெப் சீரியஸ் ஏதாச்சும் பாப்போமா? அது என்னடி வெப் சீரியஸ்? அதுவும் ஒரு வகையான நாடகம் மாதிரிதாம்மா, வாமா போய் பாப்போம். என் மக எனக்கு என்னென்னமோ புதுசு புதுசா கத்து கொடுக்கறா. அண்ணி எப்பயும் போல மொட்டை தனியா வச்சுப்படாதீங்க அண்ணி, மீன் குழம்பு நல்லா சுருக்கு முறுக்குன்னு கெட்டியா வைங்க.
ம், சரி சரி.
அதெல்லாம் என் மருமக நல்லா தாண்டி வப்பா. ஃபர்ஸ்ட் நீ போ.
ஏய் அப்பா, இதுல வச்சு சமாளிக்க முடியலையே. யானைக்கு தீனி கொடுத்தே நம்ம ஓஞ்சுற மாதிரில இருக்கு, இந்த தீனி திங்கிதுக. இந்த கிளடியும் மகளோட சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் போடுது. அவர் வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணாம விடக்கூடாது. ராதிகாவை அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்புனா தான் என் மாமியார் ஆட்டம் கொஞ்சம் குறையும். இல்லைன்னா ஆக்கி ஆக்கி கொட்டி நம்ம ஓட்டாண்டியா தான் ஆகணும். மாமியாரே, நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். என் பொறுமையை சோதிக்கிற மாதிரி நீங்க எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் பொங்கி எழுந்தேன் அம்பிட்டுத்தேன்னு சொல்லிவிட்டேன். என்னதான் கத்துனாலும் புலம்புனாலும் மீன் குழம்பு நம்மதே வச்சு தொலையணும். சீக்கிரமா வச்சு தொலைஞ்சிட்டு போய் தொலைவோம்.